Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி லவ் பிஜிஎம் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி இப்படி ரொம்ப ஷார்ட் ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண alight motion application அதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு. உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் என்டர்பிரைஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா நீங்கள் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் மாதிரி கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் ப்ரெஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. இதுக்கான லிங்க் பார்த்தா எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லி ஷார்ட் இருக்கும். நியூ வரவங்களா வந்து அந்த வீடியோ வந்து பார்த்து ஃபைண்ட் பண்ணிங்க. ஆல்ரெடி இம்போர்ட் பண்ண தெரியும்னா கரெக்டாக ஃபைண்ட் பண்ண பேஜில் இருக்கிற லிங்க் வந்து கிளிக் பண்ணி புக் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இம்போர்ட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணால் கீழே பார்த்தா மியூசிக்கில் இருக்கும். நெக்ஸ்ட் சம் சம் டைம் லைனில் மட்டும் நான் வந்து க்ரீன் கலராக உங்களுக்கு வந்து ஷோ மாதிரி குரூப் வந்து தந்திருப்பேன். அந்த க்ரீன் கலராக ஷோ பிக்கில் எப்படி நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக ப்ளஸ் என்ன சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ரேஷியோவில் இருக்கிற பார்த்தா ஃபோர் is five ratio வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணி மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து ஃபுல்லாக செட் ஆகிடுச்சா விட்டுருங்க. செட் ஆகாமல் உங்களுக்கு வந்து அவுட்டர் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா இப்போ பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா right side three dot four circle click பண்ணிவிட்டு ஃபிஃப்த் நாக்கு ஃபில் கம்ப்யூட்டர் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஃபுல்லாக ஃபில் ஆகிடும் பிளாக்லாம் வந்து. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு ஆல் பண்ணால் ஒரு செட்டிங் ஆப்ஷன் பார்த்து ஒரு ஏற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். ஷீட்டில் பார்த்தா தேட பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்ஏ பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கீழே பார்த்தா சேவ் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேலரி வந்து பிக் வந்து சேவ் ஆகிடும். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே கிராப் பண்ணி கிராப் பண்ணி டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. எடுத்து நெக்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் வந்து டிலீட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து இங்கே ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இடத்துல மட்டும் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறேன் சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இமேஜின் மென்ஷன் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள் லேயரு. இங்கேயும் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணோம்னா டைமில் பார்த்தோன்னா ஃபிஃப்டின் டு டென்னில் ஒரு லேயர் இருக்கும். அந்த இடத்துல நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் இங்கே இருக்கிற எல்லா இமேஜின் இப்போ நான் சூஸ் பண்ணிக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த இது மாதிரி தான் நீங்கள் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தா ஒரு குரூப் மாதிரி ஆப்ஷன் பாருங்க. அந்த குரூப் கிளிக் பண்ணிங்கன்னா டைம் லைன் பார்த்தா செவன் டு டென்னில் கிளிக் பண்ணால் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஏதாச்சும் பண்ணால் உள்ள இதே மாதிரி க்ரீன் கலர் இமேஜுக்கான ஆப்ஷன் இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுனா சிம்பிள் தான். ரொம்ப லேயருக்கு வந்து கிளிக் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் போட்ட ஃப்ரேம் மாதிரி ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்ககிட்ட இமேஜுக்கான ஃபோட்டோ வந்து கூட்டு போய்டும். மேலே பார்த்தா ஃபோட்டோ நேம் கிளிக் வந்து பண்ணிட்டு alight motion ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் தான் இருக்கும். இப்போ அந்த அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு ப்ளஸ் ஐ மாதிரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு இங்கே பேக்ரவுண்டு கொஞ்சம் இந்த இடத்துல வந்து பிளர் எஃபெக்ட் இருக்கும், அதனால் வந்து கிளியராக ஷோ ஆகுது. நெக்ஸ்ட்டு இங்கே மூவ் பண்ணி இங்கே வந்துருங்க ஃபிஃப்டீன் டு டுவெல் அங்கே போய் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இங்கே மொத்தம் ஒரு சேஞ்ச் வந்து பண்ணுறதுக்கு மேலே குரூப் லேயர் இருக்கு பாருங்க, அந்த லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒபாசிட்டின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மாஸ்க்கு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக கீழே பார்த்தா ஃபஸ்ட்டு மாஸ்க்கு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ஷேப்பில் வந்து இந்த எஃபெக்ட் வந்து இந்த இமேஜ் வந்து வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற இமேஜில் அதே சேம் கலர் ஃபீல்டில் வந்து போயிட்டு சேம் அதே பிக்கு கூட நீங்கள் ஆட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே, ஒரே பிக் யூஸ் பண்ணி எடிட் பண்ணுறதா இருந்தால் அந்த ஒரே பிக் வந்து எல்லா இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே ஒரு ஹார்ட் மாதிரி ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள், அந்த லேயர் வந்து மேலே குரூப் ஆப்ஷன் பாருங்கள், இங்கே வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள ஒரு இமேஜுக்கான ஒரு ஆர்ட் இமேஜுக்கான லேயர் இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள், கிராப் பண்ண பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஆர்ட்டுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு பார்த்தா மூவ் ஆன் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் பாருங்கள், அது வந்து லெஃப்ட் சைட் டவுனில் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆப்ஷனை வந்து ஒரு தேர்ட் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி வந்து ஜூம் ஆகும். ஆர்ட் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுன்னு செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து கரெக்டாக சென்டராக தெரிய அளவுக்கு ஆர்ட் வந்து கட் ஆகாமல் கரெக்டாக செட் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த அவுட்புட் வந்து கிடைக்கும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட்டில் வந்து அந்த பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஷோ ஆகுது, நல்லாவே கிளியராக வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே கிளியராகவே வந்து ஷோ ஆகும். ஓகே, இங்கே இருக்க அதே மாதிரி குரூப் மாஸ்க் லேயர் சிம்பிளாக லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபீல்டில் போய்ட்டு இங்கே வந்து பிக் வந்து கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இங்கே வந்து இங்கே பாருங்கள், இதே மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா, இதே மாதிரி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா இங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயர். இங்கே இருக்கிற த்ரீ குரூப் லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்ல கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். இந்த சிக்ஸ் குரூப் லேயர் மாதிரி ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது நம்ம அங்கே ஃபஸ்ட்டு ஆர்ட்டில் ரீப்ளேஸ் பண்ணுவோம், அதே மாதிரி தான் ஒரு குரூப்பில் கிளிக் பண்ண போகிறீங்க. எடிட் குரூப் வந்து போய்ட்டு இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள லேயருக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். இப்போ ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள், ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ரஜெட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு லாஸ்ட் வரையும் இமேஜ் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த இமேஜை சூஸ் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு இருக்கும். அது வந்து ஃபேஸ் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக தர அளவுக்கு செட் பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரேமில் வந்து அந்த பிக் வந்து பர்ஃபெக்டாக மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு இருக்கும். இதே மாதிரி இங்கே இருக்கிற லேயர் வந்து நான் சொன்ன செலக்ட் பண்ணுங்க சிக்ஸ் லேயர்லுமே இந்த ஸ்டெப்பில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் என்ன வந்து பண்ண போகிறீங்கன்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ரேஜனுக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். இங்கே பாருங்கள், ஆஃப் இருக்கு பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டுனா அதுக்கு ஒரு சிசி வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக லாஸ்ட் வரைக்கும் பிக்கில் எடிட் பண்ணி முடிச்சோன்னே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பண்ணால் செட்டிங் மட்டும் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி பண்ணி சேவ் ஆப்ஷன் எப்படி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ வந்து வெயிட் வந்து பண்ணுங்கள்.